செல்லம்மா சாப்பாடு ஊட்டிகிட்டே இருக்காங்க மலருக்கு. என்னம்மா ஏதோ யோசிச்சுட்டே இருக்க, என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை மலர், நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டோன்னே சித்துக்கிட்ட போய் பேசுகிறாங்க. இல்லை உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சொல்லு செல்லம்மா, என்னாச்சு, என்ன கல்யாணம் நின்றுடுச்சு வருத்தப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காரு. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கல்யாணத்துக்கு கோயிலில் நடக்கும்போது என்னோடய ஃப்ரெண்டு பிரியா இருக்கால்ல, அவள் வந்திருக்கா. அப்போது மகேஷை மாணிக்கம் வாயை மூடி அப்படி க அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு போனாராம் அப்படின்னு செல்லம்மா சொல்கிறாங்க. என்ன செல்லம்மா சொல்கிற நீ, அப்படியா சொல்கிற? மகேஷ் வந்து வெளியூரில் இருக்காரு, அவர் எப்படி இங்கே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவங்க ஏதாவது தப்பாக பார்த்துருக்க போகிறாங்க. இல்லை இல்லை இல்லை, பிரியா வந்துட்டு இப்படி பழி சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை, அவள் ஏதோ ஒரு காரணம் இருக்குது, இது உண்மையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன், இது என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. சரி இரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சித்துவும் சொல்லிட்டு இருக்காரு. மாணிக்கம் போகிறாரு. போயிட்டு டிஃபனெல்லாம் வாங்கிட்டு போகிறாரு. பின்னாடியே போகிறாங்க செல்லம்மா. இவன் பின்னாடி போனால் கண்டிப்பாக உண்மை தெரியும், இவன் எங்கே போகிறான்னு தெரியல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஸ்கூட்டியில் ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. அவன் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறான். போனால் ஒரு பில்டிங்கில் ஓப்பன் பண்ணி அப்படியே உள்ளே போகிறான். போயிட்டு கயிறெல்லாம் கழட்டி விட்டுட்டு, இங்கே பாரு மகேஷ், உனக்கு தேவையான சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு அப்படின்னு சொல்லி மாணிக்கம் சாப்பாடு கொடுக்குறாரு. எனக்கு இந்த டிஃபன் எதுவுமே வேண்டாம், என்னை கையெல்லாம் கழட்டி விடு, நான் வெளியே போகணும் அப்படின்னு மகேஷ் சொல்கிறாரு. அது எப்படி உன்னை விட முடியும்? உனக்கு ஒன்று தெரியுமா செல்லம்மா, எனக்கு கிடைக்கிற வரைக்கும் கண்டிப்பாக உன்னை நான் விடவே மாட்டேன், புரியுதா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு மாணிக்கம், நீ பண்ணுறது தப்பு, என்னை விட்டுரு, தயவு செய்து என்னை விட்டுரு அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் விட முடியாது, சாப்பிடு, எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பயங்கரமாக கோவம் வருது. நீ எதுக்கு உயிரோடு இருக்கணும், சாவு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மகேஷோட கழுத்தை பிடிச்சி அப்படியே மாணிக்கம் நெரிக்கிறாரு, கத்துறாரு மகேஷ். அப்படியே கீழே விழுந்துட்டாரு, அப்படியே கீழே போட்டார். செத்து போ, என்ன உனக்கு சாப்பாடு வேணாமா, இனிமேல் உனக்கு சாப்பாடும் கிடையாது, தண்ணியும் கிடையாது, எதுவும் கிடையாது, அப்படியே கடை அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் அங்கேருந்து அப்படியே வெளியே போகிறாரு. வெளியே போகும்போது அப்படியே செல்லமாக பார்க்குறாங்க, என்ன இவன் பண்ணுறான், அதுவும் பாழடைஞ்சா மாதிரி இருக்குது, இந்த ரூம்குள்ளே இவன் என்ன பண்ணியிருப்பான், சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒளிஞ்சிருந்து வராங்க. பார்த்தா கேட்டு பெருசாக பூட்டி இருக்குது. என்ன பூட்டி இருக்குது, இதை எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படியே தொடுறாங்க. ஐயோ வலிக்குது, எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதை எப்படியாவது நம்ம வந்துட்டு இந்த பூட்டை உடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கல்லெல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்து அந்த பூட்டை உடைக்கிறாங்க. உடைச்சிட்டு கேட்டை திறந்து உள்ளே போகிறாங்க. அப்படியே பொறுமையாக சுற்றி சுற்றி தேடுறாங்க. தேடி பார்த்து போகிறாங்க. பார்த்தா அங்கே மகேஷ் படுத்துட்டு இருக்காரு. ஐயோ மகேஷ் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. ஓடி வந்து என்னாச்சு மகேஷ் உங்களுக்கு, எழுந்துருங்க எழுந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. மகேஷ் அப்படி மயக்கமாகவே இருக்காரு. என்ன மகேஷ், யார் அடிச்சா உங்களை, யார் இப்படி கட்டி போட்டா, அந்த மாணிக்கம் தான் இதெல்லாம் உங்களை பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா பயங்கரமாக கத்துறாங்க. மகேஷ் எழுந்துருங்க மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கத்துறாங்க. சுற்றி பார்த்தா வாட்டர் பாட்டில் கீழே இருக்குது, அதை அப்படியே எடுத்துகிட்டு வராங்க. அதில் இருக்க தண்ணியை அப்படியே மகேஷ் மேலே தெளிக்கிறாங்க. தெளிச்சுட்டு எழுந்துருங்க மகேஷ், எழுந்துருங்க, தயவுசெய்து எழுந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே மகேஷ் எழுந்துக்கிறாரு. என்னாச்சு உங்களுக்கு, யார் உங்களை இப்படி கட்டி போட்டா, அந்த மாணிக்கம் தானா அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம், மாணிக்கம் தான் கட்டி போட்டான் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம இங்கே எதுவுமே பேச வேண்டாம், நம்ம தப்பிச்சு போகலாம், அதுக்கப்புறம் நம்ம எதுவாக இருந்தாலும் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. அந்த கயிறு எல்லாத்தையுமே கழட்டி விடுறாங்க. வாங்க எப்படியா தப்பிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. இங்கே பாரு செல்லம்மா, நான் உண்மையை உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை, இப்போ நம்ம எதுவுமே பேச வேண்டாம், ஏன்னா அந்த மாணிக்கம் மறுபடியும் வந்துடுவான், நம்மளால் எதுவுமே பேச முடியாது, நம்ம ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போகலாம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே மாணிக்கம் போனவர் திரும்பி வராரு. ஐயோ என்ன இது, மாணிக்கம் வராரே, இப்போ எப்படி வெளியே போகிறது? சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் இப்போ ஒளிஞ்சிக்கலாம், பொறுமையாக நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒளிஞ்சிக்கிறாங்க செல்லம்மா மகேஷ் ரெண்டு பேருமே. மாணிக்கம் உள்ளே வராரு. எங்கே மகேஷ் அப்படின்னு தேடுறாரு.